என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 4ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மாயவித்தைக்காரன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 8:9-24 வசனங்கள் முடிய. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. அப்போஸ்தலர் 8:21. சமாரியா பட்டணத்தில் சீமோன் என்றொரு மாய வித்தைக்காரன் இருந்தான். இவனுடைய மாய வித்தைகளால் ஜனங்கள் பிரமித்து போனார்கள். அவனுக்கு செவி கொடுத்தார்கள். அவன்தான் தேவனுடைய பெரிய சக்தி என்று எண்ணி அவனை மதித்து வந்தார்கள். மக்கள் கூட்டம் யாராவது இயற்கைக்கு மாறான சில வித்தைகளை செய்துவிட்டால் அவனை வழிபட தயாராகி விடுகிறது. காரணம், மக்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையுமே பெரிதென போற்றுகிறார்கள். ஆனால் சமாரியாவுக்கு பிலிப்பு வந்தபோது பிலிப்புவின் பிரசங்கத்தை கேட்டு அநேகர் கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள். சீமோனும் விசுவாசித்தான். அவனுடைய விசுவாசம் அடையாளங்களிலும் அற்புதங்களிலேயுமே அடங்கி போயிற்று. அடுத்து சமாரியாவுக்கு பேதுருவும் யோவானும் கூட வந்தார்கள். அவர்கள் மக்கள் ஞானஸ்நானம் பெற்றிருந்தாலும் பரிசுத்த ஆவியை பெறவில்லை என்று அறிந்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கை வைத்தார்கள். அப்போது அவர்கள் வேறு மொழிகளில் பேசியிருக்க கூடும் அல்லது தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கக்கூடும். இதை பார்த்த மாய வித்தைக்காரனுக்கு ஆசை உண்டாயிற்று. அதாவது, இவன் யார் மீது கை வைக்கிறானோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரை மாய வித்தை செய்து பணம் சம்பாதித்தது போல பரிசுத்த ஆவியை தானே கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கருதினான் போலும். இது சாதாரண ஆசையும் அல்ல, பேராசையும் அல்ல, பொல்லாத ஆசை. இவன் தேவனுடைய வரத்தை பணத்தாலே பெற்று பணம் சம்பாதிக்க நினைத்தான். எனவே உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவது என்று பேதுரு சபிக்கிறார்.
உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இல்லை என்று குற்றம் சாட்டுகிறார். நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி மன்னிக்கும்படி வேண்டிக்கொள் என்கிறார். அன்பானவர்களே, இன்றும் கூட அடையாளம், அற்புதம் போன்ற வெளிப்படையான காரியங்களை பெரிதுபடுத்தி விசுவாசத்தில் வேர்கொள்ளாத மக்களும் இருக்கிறார்கள், ஊழியக்காரரும் இருக்கிறார்கள். ஊழியக்காரர்களில் சிலர் அடையாள அற்புதங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க முனைகிறார்கள். எச்சரிக்கையாயிருங்கள். துர்க்குணத்தை விட்டு விடுதல் மனம் திரும்புதலின் முதற்படி. மன்னிக்கும்படி வேண்டுதல் இரண்டாம் படி. துர்க்குணத்தை விட்டு விடுதல் மனம் திரும்புதலின் முதற்படி. மன்னிக்கும்படி வேண்டுதல் இரண்டாம் படி. ஜெபம். தேவனே, பகட்டு பக்தி இல்லாமல் பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்று கனிதரும் வாழ்க்கை வாழ உதவி செய்யும். ஆமேன்.